ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் வரும் கீரை வியாபாரம் முடிஞ்சிச்சு. வந்த பழைய சாப்பாடு தான் கரைச்சி குடிச்சுங்க. ஒரு வயிறு ஒரு மாதிரியாக பண்ணுது. வெயிலாக போச்சுங்க. வெயிலையே அலையிறதுனால ரொம்ப தொந்தரவாக இருக்குது. அதனால் அப்புறம் பழைய சாப்பாடு கரைச்சி குடிச்சு அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை 2 நாளாக. அதனால் மெடிக்கலில் மாத்திரை வாங்கினேங்க. எதுவும் மாத்திரை வாங்கியிருக்கிறேன். அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்டேன். சரி மாத்திரை சாப்பிட்லான்ட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கு தண்ணி கேன் வேறு அர்ஜென்ட்டு. அதனால் தண்ணி கேன் பிடிக்கிறதுக்கு வந்துருக்குறேங்க. தண்ணி கேன் பிடிச்சிட்டு போய் எல்லாம் போடணுங்க. உடம்பையும் பார்த்துக்கோணும். அதான் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னென்னு ஒய்ஃபு வேலைக்கு போகிறாங்க, நீ என்ன சும்மா தூங்கிட்டு இருக்குன்னாங்க. நான் சும்மாலாம் இல்லை, நானும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். தண்ணி கேன்னா தண்ணி கேனு, கீரைன்னா கீரை எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். வேலையில் அவங்கள விட நான் வேலை அதிகமாக தான் செய்கிறேன். என்ன நான் வந்து வீட்டில் இருந்துட்டு செய்கிறேன். அவங்க வேலைக்கு போனாங்கன்னா காலையில் போனாங்கன்னா நைட்டு 8 மணி ஆகும். அப்படி போயிட்டுருக்கு. நான் வந்து அப்படி இல்லைங்க. நான் வந்து செஞ்சிட்டே இருப்பேன், ரெஸ்ட் இல்லாத செய்வேன். அப்போ கூட தனி கேனில் ஓட ஓட தான் எடுத்து வந்துட்டுருக்கிறேன். அப்படி போயிட்டுருக்கு நான். ஆனால் சில பேருக்கு நான் வேலை செய்யலைங்கிறாங்க. கீரைனா கீரை எடுப்பேன், சோளக்கருனா சோளக்கரு எடுப்பேன், ஏதோ ஒரு வியாபாரம் செஞ்சுட்டே இருப்பேன். எனக்கு நான் சும்மா இருந்தால் எனக்கு பிடிக்காது. நான் சின்ன வயசுலேருந்து வேலை அதிகமாக செஞ்சு தான் பழக்கம். வேலையில் அந்த வடிவேலு சொன்ன மாதிரி சும்மா இருந்து பாரு அதோட கஷ்டம் என்னென்னு தெரியும். அந்த மாதிரி சும்மா எல்லாம் கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. சோம்பேறி வேணால் இருக்கலாம், என்ன மாதிரி ஒரு உழைப்பாளி வந்து சும்மா இருக்க முடியாது. நான் என் வேலையை நான் கரெக்டாக செஞ்சிட்டே இருக்கிறேன். இப்போ நம்ம வேலை செய்யலைன்னா என்ன ஆகுது, நம்ம செலவுக்கு திண்டாட்டமாக இருக்குது. நம்ம வேலை கரெக்டாக செஞ்சோம்னா நம்ம செலவையும் சமாளித்து வெளியே வந்துடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.